ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Virumbi Unnalam சேனலில் டேஸ்டியான thalappakattimuttonbiriyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து ப்ரிப்பரேஷன் வேலைகள் எல்லாத்தையும் பார்த்துடலாம். 1லேருந்து 1.5 கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கிக்கோங்க. இந்த அளவுக்கு பீஸ் போட்டு வாங்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் 1/4 லிட்டர் அளவு தண்ணி, 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 கப் அளவு வந்து புதினாவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் சார் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதில் வந்து 1லேருந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து இதில் 1 டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு நம்ம 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம விசில் விட்டோம்னா போதும். அடுத்து நம்ம தம் போடுறப்பே நல்லா கறி வெந்துடும். அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ மசாலா வறுத்துக்கலாம். 2 துண்டு பட்டை, 6 ஏலக்காய், 8 கிராம்பு, 1 அன்னாசி பூ, 2 துண்டு அளவு வந்து கல்பாசி எடுத்துக்கிறோங்க. ஒரு ஜாதிபத்திரி, ஒரு பிரியாணி இலையை சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அடுத்து சீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1/2 டீஸ்பூன், பெப்பரும் கசகசாவும் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்தது மல்லி வந்து ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுத்து முந்திரி பருப்பு வந்து கரெக்டாக ஒரு 10 சேர்த்துக்குங்க. 1 கிலோ அரிசி தானே போடுறோம், அதனால் 10 சேர்த்துட்டு நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்குங்க. நமக்கு நல்லாவே ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த மசாலாவை மட்டும் நம்ம பக்குவமாக வறுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பிரியாணி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தீஞ்சிருச்சுன்னா நல்லாவே இருக்காது. அதனால சிம்லேயே வச்சு வறுத்துக்குங்க. அடுத்தது ஃப்ரெஷ்ஷாக சுத்தம் பண்ணி வச்சுருந்த இஞ்சி 100 கிராமும் பூண்டு வந்து ஒரு 100 கிராமும் சேர்த்துட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து பேஸ்ட் இதெல்லாம் சேர்க்காதீங்க. இதை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம வந்து அப்பப்போ அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 கிலோ அளவு நம்ம சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் வந்து நம்ம இதில் வந்து உரிச்சு சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் வந்து பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. 1/4 கிலோ அளவு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்குங்க. இவ்வளோதான் இதுக்கு உண்டான மசாலா. வேறு எந்த மசாலாவும் நம்ம இதில் சேர்க்க போகிறதில்ல. கலருக்காக மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்ப்போம், அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து இதில் சீரக சம்பா அரிசி எடுத்துக்கலாம் 1 கிலோ. இது வந்து 400 கிராம் படி. இதில் வந்து நான் 2 சேர்த்துட்டு அடுத்து ஒரு அரையும் சேர்த்துருக்கேன். கரெக்டாக நமக்கு வந்து 1 கிலோ வந்துடும். இந்த அளவுக்கு நீங்கள் அரிசி எடுத்துகிட்டு நல்லா ஒரு தடவை தண்ணி சேர்த்துட்டு நல்லா களைஞ்சி விட்டுருங்க. களைஞ்சி விட்டுட்டு நம்ம நல்லா ஒரு 3 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துட்டு அரிசியை நல்லா நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம பிரியாணி மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஒரு ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா பிரியாணி மசாலா ரெடி. அடுத்த வீடியோவில் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.